Welcome to my channel Pudhu Samayal. இன்றைக்கி நம்ம தீபாவளி சீரீஸில் அடுத்து பார்க்க போகிறது முள்ளு முறுக்கு. இந்த முள்ளு முறுக்கு செய்ய தேவையான பொருட்கள் அரிசி மாவு, பயத்த மாவு, எண்ணெய், உப்பு, பெருங்காயம், ஜீரகம், வெண்ணெய். இப்போ நம்ம மூணு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு கப்பு பயத்த மாவு போதும். பயத்தம்பருப்பை நல்லா வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணி சேர்த்துக்கங்க. பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம், இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும். அது ஆப்ஷனல், உங்களோட விருப்பம். இப்போ நம்ம அரிசி மாவு, பயத்த மாவு, உப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ஒரு கடாயில் எண்ணெயை வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை முறுக்கு முள்ளு முறுக்கு அச்சில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் முறுக்கை பிழியுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போடுங்க. இப்போது நம்ம சூடான சுவையான முள்ளு முறுக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.